ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜ்க்கு ஜெய். குருவருளால் கால ரகசிய பதிவேட்டில் நாம் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், காலத்தோட விசேஷங்கள் என்ன அப்படி பார்த்தாச்சுன்னா, இந்த குரோதி ஆண்டோட ஆனி மாதம் தேய்பிறை பிரதோஷத்தோட சில விஷயங்கள். ஒவ்வொரு பிரதோஷமே ரொம்ப அலாதியான அனுக்கிரகங்கள் உடையது அப்படின்ட்டு வாத்தியார் குறிப்பிடுவாங்க. அதுலேயும் சில மாதங்களில் வரக்கூடிய பிரதோஷம், சில கிழமைகளோட சேர்ந்து வர்றது, சில நட்சத்திரங்களோட சேர்ந்து வர்றது, சில யோகம் கரணம், இப்படி நிறைய விஷயங்கள் உண்டு. அந்த பஞ்சாங்க கால அம்சங்களோடு சேர்ந்து வரக்கூடிய அந்த திரியோதசி என்ற பிரதோஷத்துக்கு விசேஷமான பலன்கள், அதோட பூஜை முறைகள் நிறைய உண்டு. அதில் நாம் இந்த ஆனி மாதத்தோட குரோதி ஆண்டோட ஆனி மாதத்தோட தேய்பிறை பிரதோஷத்தோட விஷயங்கள் என்ன அப்படின்ட்டு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இது வந்து வாத்தியார் என்ன சொல்கிறாருன்னா, தேய்பிறை பிரதோஷம், ஆனி மாதத்தோட தேய்பிறை பிரதோஷம் வந்து சஞ்சீகை பிரதோஷம் அப்படின்ட்டு சொல்கிறாரு. ரொம்ப விசேஷம். அதாவது இந்த பிரதோஷத்தை வந்து அட்டன் பண்ணுறவங்களுக்கு என்ன ஒரு அனுகிரகம் அப்படின்னு சொல்கிறாருன்னா, விதி வழியே வேற வழியே இல்லைன்ட்டு நிறைய பேர் ரொம்ப வேதனையான ஒரு வாழ்க்கையில் முன்வினை பயனாக, அந்த விதியின் பயனாக மிகவும் ஒரு மோசமாகவும் சங்கடமாகவும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறவங்க இந்த பிரதோஷத்தை, அதாவது இந்த ஆனி மாதத்தோட தேய்பிறை பிரதோஷத்தை முறையாக குருவர்களால் அனுஷ்டிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து என்ன ஒரு அனுகிரகம்னா, அந்த விதியோட கோர பிடியிலிருந்து மீண்டு வெளியில் வந்துருவாங்களாம், சந்தோஷமாக சௌக்கியமாக வாழ்வாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வாத்தியார் இங்கே குறிப்பிடுறாரு. ஃபஸ்ட்டு வந்து இந்த ஆனி மாதத்தோட தேய்பிறையோட முதல் ஹைலைட்டே இந்த சஞ்சீகை பிரதோஷம். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா ரிஷப சந்திர ரீதி தன பிரதோஷம் அப்படின்ட்டு இன்னொரு ஒரு விஷயம் ஒன்று உண்டு. அதாவது வந்து செவ்வாய் பகவான் ரிஷப ராசியில் சஞ்சாரம் பண்ணுறச்சே வரக்கூடிய பிரதோஷத்துக்கு தான் இந்த ரீதி தன பிரதோஷம், ரிஷபச்சந்திர பிரதோஷம்ட்டு அதை சொல்லுவாங்க. அதுவும் ஒரு வகையான விசேஷமான மன சாந்தி, மன அமைதி தரக்கூடிய ஒரு அற்புதமான கால அம்சம் நிறைஞ்ச ஒரு பிரதோஷம். ஏன்னா சந்திர பகவான் இந்த ரிஷபத்தில் சஞ்சாரம் பண்ணுறச்சே உச்ச வீட்டில் சஞ்சாரம் பண்ணுறாரு இல்லையா? சந்திர பகவான் தான் பொதுவாகவே நம்மளோட வாழ்க்கைக்கு நம்ம எப்படி வாழ்கிறோம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், இந்த மனதை வச்சு தான் வாழ்கிறோம். ஒருத்தவங்க இன்பம் துன்பம் எல்லாமே எதன் அடிப்படையில் ஃபீல் பண்ணுறாங்க பார்த்துட்டிங்கன்னா மனம்தான்.
ஸோ இந்த மனம் எப்பொழுதுமே வந்து ஒரு நியூட்ரலாக இருக்கிறதுக்கும், வருவதெல்லாம் ஏற்றுக்கொள்வதற்கும், நல்ல ஒரு திண்மை அடைவதற்கும் ஒரு விசேஷமான காலம்தான் இந்த சந்திர பகவான் உச்சமாக இருக்கக்கூடிய வேலையில் வரக்கூடிய அந்த பிரதோஷத்தை நாம் அட்டன் பண்ணுறது. இதில் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு வாத்தியார் சொல்கிறாரு அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இந்த ரீதி கவுலா அப்படின்ட்டு ஒரு விசேஷமான ராகம் ஒன்று உண்டு. அந்த ராகத்தை தெரிஞ்சவங்க அந்த ராகத்தை கொண்டு நாளைக்கு கோயிலில் பிரதோஷ வேலையில் இசைக்கலாம், இல்லை பாடலாம். அப்படி இல்லைன்னா இசைக்கலைஞர்கள் இல்லை ஓதுவா மூர்த்தி கூட இருந்தாருன்னா அவருக்கு ஏதாவது உங்களால் முடிஞ்ச சிறிய சன்மானம் ஏதாவது கொடுத்துட்டு அவரை கூட அந்த ராகத்தில் இசை இல்லை வந்து ஏதேனும் ஒரு தெய்வீக பாடல்கள் பாடுவதற்கு முயற்சி பண்ணலாம். ஏன்னா இப்படி பாடுவதால் என்ன ஒரு அனுகிரகம் பார்த்தாச்சுன்னா, இல்லத்தில் வந்து தானியம், பசு இதெல்லாம் வந்து விருத்தி அடையக்கூடிய ஒரு விருத்தி சக்தி வந்து இந்த ரீதி கவுலா ராகம் தருது. ப்ளஸ் ரொம்ப நமக்கு இன்னைக்கு ரொம்ப தேவையான ஒன்று மனசாந்தி. இந்த மனசாந்தியே தனமாக, அதாவது வந்து செல்வமாக தரக்கூடிய ஒரு விசேஷமான பிரதோஷம் இந்த ரீதி தன பிரதோஷம். ஸோ இதையும் நாளைக்கு கூடுதலாக இருக்கிறது உங்களுக்கு ஒரு விசேஷம். ஸோ ஓகே, இதுக்கப்புறம் இன்னொரு ஒரு பிரதோஷமும் ஒன்று உண்டு. அதாவது புருஷேந்திர பிரதோஷம், அதாவது வந்து ரோகிணி பூக்கும் புத்தொழிற் பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க வாத்தியார். அதாவது ரோகிணி நட்சத்திரத்தில் வரக்கூடிய ஒரு பிரதோஷத்துக்கு வந்து அது ஒரு விசேஷம். புருஷேந்திரியா அப்படின்ட்டு ஒரு கந்தர்வர், அந்த கந்தர்வர் வந்து அவருக்கு வந்து சாப விமோச்சனம் கிடைச்ச ஒரு விசேஷமான பிரதோஷம்தான் இந்த புருஷேந்திர பிரதோஷம்னு சொல்லக்கூடிய ரோகிணி பூக்கும் புத்தொழிற் பிரதோஷம். இந்த பிரதோஷத்தோட விசேஷம் மகிமை, ஒரு கந்தர்வருக்கே வந்து சாப விமோசனம் கொடுத்துருக்குன்னா இப்போ எப்பேற்பட்ட பிரதோஷமாக இது இருக்கும் அப்படி பார்த்துங்க. ரோகிணி கூடிய பிரதோஷம். ஸோ இந்த ஆனி மாதத்தோட தேய்பிறையில் இவ்வளவு கால அம்சங்கள் இருக்குது. ஸோ அதை தான் ஒவ்வொரு விஷயமா வந்து குருவர்களால் உங்களுக்கு வந்து விளக்குறோம், ஞாபகப்படுத்துகிறோம். அதில் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா சரி, இதில் என்ன நன்மை, இதில் என்ன நமக்கு கிடைக்கும், எதையும் கிடைக்கணும், ஏதாவது ஒன்று பண்ணுறோன்னா ஒன்று கிடைக்கணும் இல்லையா? அப்படி பார்த்துட்டிங்கன்னா இந்த பிரதோஷத்தில் என்ன பண்ணலாம் பார்த்தாச்சுன்னா, ரெட்டை பிள்ளையார் தரிசனம், அப்புறம் இந்த மூஷிக ஆழ்வாருக்கு விசேஷமாக வந்து எண்ணெய் காப்பு பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி எல்லாம் பண்ணலாம். பிரதோஷ வேலையில் விநாயகர் வழிபாடு பண்ணுறதும் தப்பு கிடையாது. ஸோ அவரோட வழிபாடுக்கு அப்புறம் நீங்கள் பிரதோஷத்தை அட்டன் பண்ணுறது இன்னும் கூடுதலாக சிறப்பம்சமாக இருக்கும். ஸோ அந்த பிள்ளையாருக்கு வந்து நீங்கள் அந்த பால்கோவா, ரசகுல்லா இதெல்லாம் வந்து நீங்கள் நெய்வேத்தியம் வச்சுட்டு குழந்தைங்களுக்கு, குறிப்பாக குழந்தைங்களுக்கு, பெண் குழந்தைங்களுக்கெல்லாம் அதை தானம் பண்ணுறது ரொம்ப விஷயம், ரொம்ப விசேஷமாக இருக்கும். என்ன விசேஷம் விஷயம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இந்த குழந்தைங்களை பொதுவாகவே பெற்றோர்களாகட்டும் ஆசிரியர்கள் இவங்களோட கடமை என்ன பார்த்தாச்சும், இந்த குழந்தைங்க நல்லா இருக்கணுன்றதுக்காக அடித்து திட்டி வருத்தி தான் அதுங்களை ஒரு வழிக்கு கொண்டு வரும் வச்சுங்களேன். ஆனால் எந்த காரணத்துக்காகியும் எந்த குழந்தைங்களும் அடித்து திட்டி ஏதாவது பண்ணுறோன்னா அது பெற்றவங்களாகட்டும் ஆசிரியர்களாகட்டும் அவங்களுக்கு ஒரு வல்வினை வந்து சேர்ந்துடும். அந்த வல்வினையை அவங்க எப்படியேனும் வாழ்நாளில் அவங்க முடிகிறதுக்குள்ள அந்த வல்வினையை அனுபவிக்கணுமா. என்னையா இது நம்ம கடமையை செஞ்சா எப்படியா அப்படின்ட்டு யோசிக்கலாம் பெற்றோர்களும் ஆசிரியர்களும். பட் இதுதான் தெய்வ நியதி, தெய்வ சட்டம். ஸோ அப்படி இருக்கக்கூடிய மோஸ்ட்லி எல்லாருமே இன்னைக்கு அப்படி தான் குழந்தைங்கள வளர்ற பிள்ளைங்கள என்ன பண்ண முடியும், டீனேஜ் பசங்களெல்லாம் நம்ம திட்டி அடித்து தான் அவங்கள வழி கொண்டு வரோம் வச்சுங்களா. இப்போ மோஸ்ட்லி எல்லாருமே இந்த வேலையை பண்ணியிருப்போம் வச்சுங்களேன். இந்த வல்வினையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு, இந்த பாவவினை நம்மளை அண்டாமல் இருக்கிறதுக்கு நாளைக்கு பிரதோஷ வேளையில் இந்த மாதிரி விநாயகர் வழிபாடு ஒரு பேருதவியாக நமக்கு இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயமும் ஒன்று வாத்தியார் வந்து இங்கே குறிப்பிடுறார். ஸோ இதே மாதிரி கண்ட யோகம் அப்படியே வந்து இது நீட்டிச்சுட்டே போயிட்டே தான் இருக்கும் இது. பட் நாளைக்கு இவ்வளோ சிறப்பம்சங்கள் நிறைஞ்ச ஒரு பிரதோஷம். இன்னொரு ஒரு காலத்தோட அம்சமும் நாளைக்கு பார்த்துட்டிங்கன்னா, இந்த புதன்கிழமை ரோகிணி சேர்ந்தாலே அது ஒரு சத்தியபாலித ரோகிணி அப்படின்ட்டு சொல்வார் வாத்தியார். எக்கச்சக்கமாக பேரெல்லாம் சொல்லியிருக்காருன்ட்டு நினைக்கலாம் நீங்கள். பேர் மட்டும் கிடையாதுங்க, அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி விசேஷங்களும் விஷயங்களும் உண்டுங்க அந்த அந்த காலத்துக்கு. ஸோ அந்த நாளில் என்ன பண்ணலாம் அப்படி பார்த்தாச்சுன்னா, கிருஷ்ண பரமாத்மாவே அந்த ஒரு சத்திய புஷ்பத்தை வந்து எல்லா அடியார்களுக்கும் தரிசனம் தரக்கூடிய ஒரு விசேஷமான காலம் அது. அதாவது வந்து கிருஷ்ண பரமாத்மா அவர் கையில் எப்பயுமே வந்து ஒரு பூச்செண்டு வச்சிருப்பார். அது வந்து சத்திய புஷ்பங்களால் ஆன பூச்செண்டா. அதோட தரிசனம் கிடைக்கக்கூடிய நாள் தான் இந்த ரோகிணி கூடிய புதன்கிழமை. ஸோ இந்த நாளில் நாம் கிருஷ்ண பரமாத்மா வழிபாடு பண்ணுறதும் அந்த வேலையில் அது ஒரு உத்தமம். ப்ளஸ் கண்டிப்பாக பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்த நாளைய புதன் ரோகிணி கூடிய நாளைக்குன்ட்டு இல்லை, எப்பொழுதுமே புதன் ரோகிணி கூடியாச்சுன்னா எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ நிச்சயமாக கண்டிப்பாக பொய்யே அன்னைக்கு பேசாமல் இருக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா அது ஒரு விசேஷமான சத்திய சக்திகள் அதிகமாக பூமியில் நிரவக்கூடிய ஒரு நாள் அது. பொதுவாக எப்பொழுதுமே பொய் பேசக்கூடாதுங்க. பட் நாளைய நாளுக்காவது கண்டிப்பாக ஏதேனும் ஒரு வைராக்கியம் பூண்டு இந்த மாதிரி இருப்பதும் நமக்கு சத்திய சக்திகள் மேம்படும். அதனால் பலவிதமான வாக்பலிதம், வாக் சித்திகள் இதெல்லாம் கூட ஏற்படுவதற்கு குரு அருளால் வாய்ப்பு உண்டு. ஓம்.